Oh my God.
Oh my God.
Oh my gosh!
Welcome back to my channel. Round 3க்கான provisional allotment வந்துருச்சு. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து மாணவர்கள் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டு அண்டு ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தது என்னன்னா, நம்ம ரவுண்ட் 3ல வந்து நல்ல காலேஜ் கிடைக்குமா, நல்ல காலேஜ் கிடைக்குமா இருந்தது. பட் உண்மையான அனாலிசிஸ் என்னன்னா, நீங்கள் இதை கேட்டால் ஷாக் ஆயிருவீங்க. ஏன்னா ரவுண்ட் 3ல வந்து ஜென்ரலில் வந்து மொத்தம் எத்தனை சீட்டு அலாட் ஆயிருந்துச்சுன்னா 50,093, ஆல்மோஸ்ட் 50,000 சீட்டு. ஆனால் எல்லா யூடியூபர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, சீட்டு உங்களுக்கு கிடைக்காது ரவுண்ட் 3 அப்படி இப்படி சொல்லும்போது நம்ம டே 1ல இருந்து சொன்னோம், போன வருஷம் என்ன சீட்டு ஃபில் ஆச்சோ அதே அளவு தான் சீட் ஃபில் ஆகும்னு நம்ம எப்படி கணிச்சோமோ அதே மாதிரி இந்த தடவை வந்து ரவுண்ட் 3ல மொத்தமே சீட் ஃபில் ஆனது பார்த்தீங்கன்னா 50,093 சீட்டு மட்டும்தான். ஸோ நம்மளுடைய அனாலிசிஸ் வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப தைரியமாக வந்து அவங்களுக்கு எல்லாமே நல்ல காலேஜ் கிடைச்சது. இந்த அனாலிசிஸ்ல வந்து ஒரு ஷாக்கிங் என்னன்னா, ரவுண்ட் 1 மாணவர்கள் 24 பேர் வந்து ரவுண்ட் 3ல எடுத்திருக்காங்க. என்னது, ரவுண்ட் 1 மாணவர்கள், அதாவது 200ல இருந்து 179 வரை. இதுல ஒரு மாணவர் என்னன்னா 198.5 மாணவர் கூட வந்து ரவுண்ட் 3ல வந்து காலேஜ் எடுத்திருக்காங்க. புரியுதா? இது வந்து வருத்தமா இருக்கு. ரவுண்ட் 3ல வந்து 198.5 எடுத்த மாணவர் கூட வந்து இந்த தடவை சீட் எடுத்திருக்காரு. மொத்தம் ரவுண்ட் 3 அலாட்மெண்ட்ல 24 பேர் வந்து ரவுண்ட் 1 மாணவர்கள். அதுக்கப்புறம் வந்து 2991, அதாவது ஆல்மோஸ்ட் 3000 சீட்டு. அதுல ஒரு 24 சீட்டு போச்சுன்னா 2970 சீட்டு வந்து ரவுண்ட் 2 மாணவர்கள் வந்திருக்காங்க. மொத்தத்துல என்னன்னா, இந்த ரவுண்ட் 3 மாணவர்களை நல்ல காலேஜ் கிடைக்க விடாம செஞ்சது அதிக பங்கு யாருன்னா ரவுண்ட் 2 மாணவர்கள். ஏன் சார் ரவுண்ட் 2 மாணவர்கள் பண்ணீங்கன்னா, 7.5 மொத்தம் வந்து அலாட்மெண்ட் ஆனது 2075 சீட்டு. மொத்தம் வந்து 2075 சீட்டு வந்து 7.5 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்ததுல, இதுல ரவுண்ட் 1 மாணவர்கள் யாருமே வந்து ரவுண்ட் 3ல வந்து 7.5க்கு வரல. ஆனா 746 746 746 ரவுண்ட் 2 மாணவர்கள் வந்து ரவுண்ட் 3 மாணவர்கள் எடுக்க வேண்டிய சீட்டை எடுத்தது தான் வந்து ரொம்ப இதுல வருத்தத்தக்க விஷயம். ஸோ இது வந்து என்ன தெரிஞ்சிச்சுன்னா, மொத்தத்துல வந்து இந்த தடவை அதிகமா குழம்புனது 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 யாருன்னா ரவுண்ட் 2 மாணவர்கள். ஏன்னா ஜென்ரல்லையே வந்து 2970 சீட் அவங்க தான் வந்து ரவுண்ட் 3 மாணவர்கள் சீட்டை எடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து 7.5லையும் வந்து 746 பேர் வந்து ரவுண்ட் 2 மாணவர் தான் எடுத்திருக்காங்க. ஸோ கன்க்ளூஷன் என்னன்னா, ரவுண்ட் 3 மாணவருக்கு ஒரு நல்ல காலேஜஸ் கிடைக்கல. ஸோ அது எல்லாமே யார் எடுத்துட்டாங்கன்னா ரவுண்ட் 2 மாணவர்கள். ஏன்னா அவங்களாம் என்ன செஞ்சிருந்தாங்கன்னா, மேக்சிமம் அவங்க செஞ்சது எல்லாமே டிக்ளைன் அப்வர்ட்.
யார் யார் வந்து டிக்ளைன் அண்ட் அப்போர்ட் கொடுத்தவங்களுக்குலாம் வந்து ஆல்மோஸ்ட் நல்ல காலேஜில் சீட் கிடச்சிருக்கு. ரைட். இப்போ வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் வந்து நாளைக்கு வேகன்சி லிஸ்ட் வந்துருச்சு. இந்நேரம் பார்த்துருப்பீங்க. ரவுண்ட் 3 வேகன்சி லிஸ்ட்டு பார்த்துட்டு நாளைக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்க. ஏன்னா மெயினாக 7.5 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சீட் இல்லை. நீங்களாக வந்து ஜென்ரலில் சீட் எடுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த காலேஜை பேசி வச்சுட்டு, ஏன்னா 2 நாள் சாய்ஸ் ஃபில்லிங் டைம் கொடுப்பாங்க. அதில் ஒரு நாள் நீங்கள் காலேஜில் வந்து சார் எனக்கு 7.5 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்குது, எங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் இருக்குது, போக வந்து மாதம் மாதம் 1000 ரூபாய் வரும், இது எல்லாமே வாங்கிட்டு ஒரு சில காலேஜஸ் வந்து உங்களுக்கு கோர்ஸ் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. பஸ்ஸு இல்லைன்னு ஹாஸ்டல் மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் காலேஜை வந்து 7.5 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் நேரில் போய் விசாரிங்க. அதே மாதிரி வந்து நிறைய காலேஜஸில் வந்து ஒரு பெரிய காலேஜஸில் வந்து சிவில் மெக்கானிக்கல்லாம் இருக்குது. எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய சீட்ஸ் காலியாகவே இருக்குது. அண்ட் அவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா எஸ்சிஏ டு எஸ்சின்னு ஒன்று இருக்குது, 25ஆம் தேதி வரும், அதுவும் அவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அதனால ரவுண்ட் 3ல வந்து எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு நல்ல காலேஜில் சீட்ஸ் இருக்குது. அண்ட் அவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் வந்து எஸ்சிஏ டு எஸ்சி, அதுலேயே அவங்களுக்கு சீட் இருக்கும். ஸோ அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யார் காலேஜ் எடுக்கலையோ, நான் மறுபடியும் மறுபடியும் நான் வந்து சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக தான் சொல்கிறேன். நீங்கள் ஏற்கனவே காலேஜ் எடுத்துட்டீங்க, நம்ம ஏற்கனவே ஒரு காலேஜில் படிச்சுட்டு இருக்கோம்னு சொல்லி நீங்கள் தயவு செய்து வந்து ஏற்கனவே ரவுண்ட் 2 மாணவர்கள் பண்ணனால ரவுண்ட் 3 மாணவர்கள் நல்ல காலேஜ் கிடைக்கல. இப்போ வந்து எல்லாருமே ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3 மாணவர்கள் சேர்ந்து வந்து சப்ளிமெண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏதோ ஒரு காலேஜ் கிடைக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய கனவுல வந்து தேவையில்லாம நீங்க எடுத்து, ஏன்னா இந்த தடவை வந்து 5 நாள்லாம் கிடையாது, அக்செப்ட் பண்ண அப்போர்ட்லாம் கிடையாது, புரியுதா? 5 நாள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க வராத சீட்டு ரீபோல் வரப்போறது கிடையாது. அப்படியே வந்து முத நாள் வந்து டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் வரும். இந்த காலேஜ் ஓகே இல்லை முன்னாடி கேட்டாங்கன்னா முன்னாடி மறுநாள் வந்து உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் ஆயிரும். லைக் ஸ்போர்ட்ஸ் கோட்டா மாதிரி தான். ஸோ அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. அன்னெசரியாக வந்து சீட் வச்சுக்கிட்டு நான் மறுபடியும் நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி சீட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுதான் என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe.